Part 3 வீடியோவில் டெல் சென்டென்ஸில் நம்ம பார்க்க போகிற முதலாவது sentence, I come with you. நான் உன்னுடன் வரேன். ஐ அப்படின்னா நான், கம் அப்படின்னா வரேன், வித் you அப்படின்னா உன்னுடன். நான் வரேன் உன்னுடன். அதை தமிழில் எப்படி சொல்ல போனால், நான் உன்னுடன் வரேன். I come with you. நான் உன்னுடன் வரேன். இரண்டாவதாக, Don't accuse me. என் மீது குற்றம் சுமத்தாதே. அக்யூஸ் அப்படின்னா குற்றம். Don't accuse me அப்படின்னா என் மீது குற்றம் சுமத்தாதே. மீ அப்படின்னா என். Don't accuse me அப்படின்னா என் மீது குற்றம் சுமத்தாதே. மூன்றாவதாக, Don't rub the floor. Floor அப்படின்னா தரை, ரப் அப்படின்னா தேய். Don't ரப் அப்படின்னா தேய்க்காதே, தரையை தேய்க்காதே. Don't rub the floor அப்படின்னா தரையை தேய்க்காதே. நான்காவதாக, Whose book this? இது யாருடைய புத்தகம்? ஹூஸ் அப்படின்னா யார், புக் அப்படின்னா புத்தகம், திஸ் அப்படின்னா இது. ஹூஸ் புக் this அப்படின்னா இது யாருடைய புத்தகம்? ஐந்தாவதாக, You should not have gone there. நீங்கள் அங்கே சென்று இருக்கக்கூடாது. You should not have gone there. நீங்கள் அங்கே சென்று இருக்கக்கூடாது. She was selected. அவள் தேர்ந்தெடுக்கப்பட்டாள். சீனா அவள், செலக்டட் அப்படின்னா தேர்வு, வாஸ் அப்படின்னா முடிந்து போன ஒரு விஷயத்தை குறிக்கக்கூடியது, அதாவது பாஸ்ட் டென்ஸை குறிக்கக்கூடியது. வாஸ் செலக்டட் அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்டாள். She was selected அப்படின்னா அவள் தேர்ந்தெடுக்கப்பட்டாள். ஏழாவதாக, We don't have any information. எங்களிடம் தகவல்கள் இல்லை. இன்ஃபர்மேஷன் அப்படின்னா தகவல்கள். We don't have any information. எங்களிடம் தகவல்கள் இல்லை. எட்டாவதாக, I won't meet you next week. ஐனா நான், ஓன்ட் மீட் அப்படின்னா சந்திக்க மாட்டேன், யூ உங்களை, நெக்ஸ்ட் வீக் அடுத்த வாரம். நான் சந்திக்க மாட்டேன் உங்களை அடுத்த வாரம். அதை தமிழில் எப்படி அரேஞ்ச் பண்ணி எழுதுவோம் அப்படின்னா, நான் உங்களை அடுத்த வாரம் சந்திக்க மாட்டேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இங்கிலீஷை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சப்ஜெக்ட்டு, வெர்பு, ஆப்ஜெக்ட் இருக்கும். ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் சப்ஜெக்ட்டு, ஆப்ஜெக்ட்டு, அப்புறம் வெர்பு போகும். நான் உங்களை சந்திக்க மாட்டேன். I won't meet, நான் சந்திக்க மாட்டேன், யூ உங்களை, நெக்ஸ்ட் வீக் அடுத்த வாரம். அதை எப்படி கொடுப்போம்? நான் உங்களை அடுத்த வாரம் சந்திக்க மாட்டேன். ஒன்பதாவதாக, He did not see us. அவன் எங்களை பார்க்கவில்லை. ஹீ அப்படின்னா அவன், did not see அப்படின்னா பார்க்கவில்லை. He did not see us. அவன் எங்களை பார்க்கவில்லை. பத்தாவதாக, ஐ சி நான் பார்க்கிறேன். ஐ நான், சி பார்க்கிறேன். ஐ சி நான் பார்க்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை சேர்த்து ப்ரெஸ் பண்ணிடுங்க.